ஒரு கணவன் மனைவியும் உண்மையாக இருக்கணும். அது மாதிரி காதலன் காதலிலாம் உண்மையாக இருக்கணும். உறவு முறைக்கு உண்மையாக இருக்கணும். அப்போ உண்மையாக இல்லைன்னா அப்போ அதுக்கு என்ன தான் தீர்வு? சொல்லி சொல்லி பார்க்கலாம், உண்மையாக இரு உண்மையாக இருன்னு சொல்லி பார்க்கலாம். திருந்தலைன்னா என்ன பண்ணுறது? அப்போ பிரிஞ்சிடணும். திருந்தலைன்னா பிரிந்து விட வேண்டும். திருந்தலைன்னா பொய்யாக இருக்க தொடங்கி விட வேண்டும். அப்போ அவங்க நம்மக்கிட்ட உண்மையாக இல்லையா, அப்போ நம்மளும் அவங்கக்கிட்ட வந்து உண்மையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஸ்டாண்டை எடுப்பாங்க அப்படிங்கிற பயம் இருக்குல்ல. ஒரு மனைவி வந்து ஒரு கணவன் வந்து மனைவிக்கு உண்மையாக இல்லைன்னா அந்த மனைவி என்ன பண்ணணும், அவனுக்கு உண்மையாக இருக்கக்கூடாது, இருக்க மாட்டா அப்படிங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும். நாம் உண்மையாக இருந்தால் தான் அவளும் தனக்கு உண்மையாக இருப்பாள். அப்படி நாம் உண்மையாக இல்லைன்னா அவள் வந்து தப்பு பண்ண ஆரம்பிச்சிருவா, நம்மளை மாதிரியே அவளும் தப்பு பண்ண ஆரம்பிச்சிருவா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கணும் ஒரு ஆணுக்கு. அப்போ தான் வந்து ஒரு ஆண் வந்து தனது மனைவிக்கு உண்மையாக இருப்பான். அது மாதிரி ஒரு மனைவியும் சரி, தனது கணவனுக்கு நம்ம உண்மையாக இல்லைன்னா தனது கணவன் வந்து நமக்கு உண்மையாக இருக்க மாட்டான், அவன் வேற எங்கேயாவது கள்ள தொடர்பு வச்சுப்பான் அப்படிங்கிற ஒரு பயம் ஒரு மனைவிக்கு இருக்கணும். அந்த அதுதான் வந்து ஒரு உறவுக்கு ஒரு உறவு உண்மையாக இருப்பதற்கான ஒரு அடிப்படையே அதுதான். உண்மையாக இருப்பது என்பதுக்கான ஒரு அச்சுறுத்தலே அதுதான். பிரிஞ்சிருவாங்க, நம்மளை விட்டு பிரிஞ்சிருவாங்க, நமக்கு அவங்க உண்மையாக இருக்க மாட்டாங்க. நாம் உண்மையாக இல்லைன்னா அவங்க நம்மளை நமக்கு உண்மையாக இருக்க மாட்டாங்க, வேறு ஏதாவது தொடர்பு வச்சுப்பாங்க, அப்புறம் பிரிஞ்சிருவாங்க. பிரிவு என்பது ஒரு சிறந்த ஒரு அச்சுறுத்தல். உறவை பாதுகாப்பதே அந்த பிரிவு தான். பிரிவு ஏற்படுத்துகிற அச்சுறுத்தல் தான் உறவுக்கான பாதுகாப்பாக இருக்கிறது. இல்லை என்ன ஆனாலும் இவ வந்து பிரியவே மாட்டா, நம்ம எத்தனை கள்ள தொடர்பு வச்சுருந்தா கூட தன நம்முடைய மனைவி தன்னுடைய மனைவிங்கிறவ அவள் நம்மளை விட்டு பிரியவே மாட்டா அப்படின்னு ஒரு ஆண் நினச்சிட்டான்னா அப்புறம் அவன் தப்பு பண்ணுறது தப்பு பண்ணிகிட்டே இருப்பான். நான் என்ன பண்ணாலும் அவள் நம்மக்கிட்ட தான் இருப்பாள், நம்மளை விட்டு பிரியவும் மாட்டா, நமக்கு அவள் உண்மையாகவே இருப்பாள் அப்படின்னு அப்படின்னு ஒரு ஆண் நினச்சிட்டான்னா அவன் தாராளமாக தப்பு பண்ணிகிட்டே இருப்பான். அப்போ தப்பு பண்ணுறதுக்கு அந்த பெண் தான் காரணமாக இருக்கிறாள். அவன் வந்து அந்த ஆண் வந்து தனது மனைவிக்கு உண்மையாக இல்லாமல் போனதுக்கு அந்த மனைவி தான் காரணமாக இருக்கிறாள். அந்த மனைவி ஒரு அடிமையாக இருக்கிறாள். உண்மையாக இருக்கிறவங்களுக்கு தான் உண்மையாக இருக்கணுமே தவிர பொய்யாக இருக்கிறவங்களுக்கு உண்மையாக இருக்கக்கூடாது. அப்போ அப்படி அப்படி இருக்கிறாங்கல்ல, பொய்யாக இருக்கிறவங்களுக்கு உண்மையாக இருக்கிற அந்த ம ஒரு கணவன் வந்து மனைவிக்கு பொய்யாக இருக்கிறான்னா, அப்படி பொய்யாக இருக்கிற அந்த கணவனுக்கு உண்மையாக இருக்கிற அந்த மனைவி தான் ஒரு அடிமை, சுத்தமான அடிமை, நூறு சதவீத அடிமை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மாதிரி ஒரு மனைவி தனது கணவனுக்கு உண்மையாக இல்லைன்னா, எவ்வளோ சொல்லி உண்மையாக இல்லைன்னா, அப்படி உண்மையாக இல்லாத அந்த அந்த மனைவிக்கு உண்மையாக இருக்கிற அந்த கணவன் வந்து ஒரு அடிமைன்னு தான் நம்ம சொல்லணும். அது மாதிரி அடிமையாக இருக்கக்கூடாது. ஒரு பதிலுக்கு பதில் நம்ம அடித்தா அவங்க திருப்பி அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்ம செ நம்ம அவங்களுக்கு என்ன கொடுக்குறோமோ அதுதான் நான் அவங்களும். இப்போ வந்து அவங்க ஒருத்தருக்கு நம்ம மரியாதையை கொடுத்தா நமக்கு அவங்க மரியாதை கொடு திருப்பி கொடுப்பாங்க. நம்ம ஒருத்தரை அவமதித்தா அவங்களும் பதிலுக்கு நம்மளை அவமதிப்பாங்க. அந்த பயம் தானே நம்ம இன்றைக்கி மரியாதை கொடுக்குற காரணம். ஒருத்தர்கிட்ட ஒருத்தரை மதித்து நாம ஏன் பேசுகிறோம், ஒருத்தருக்கு நாம ஏன் மரியாதை கொடுக்குறோம்? நம்ம மரியாதை கொடுத்தா தான் அவங்களும் நமக்கு மரியாதை தருவாங்க. நம்ம அவங்களுக்கு மரியாதை கொடுக்கலன்னா அவங்க நமக்கு மரியாதை தர மாட்டாங்க. மரியாதைங்கிறது தொடர்ந்து கிடைக்காது.
அந்த பயம்தான் வந்து தொடர்ந்து நமக்கு மரியாதை தேவை. அதனால் அதனால தான் ஒருத்தர் ஒருத்தர் அது மாதிரி தான் ஒருத்தர் வந்து உண்மையாக இருக்கணுங்கிறது வந்து உண்மையாக இருந்தால் தான் தொடர்ந்து அவங்க நமக்கு உண்மையாக இருப்பாங்க. அப்படி அதனால் உண்மையாக இல்லையா தொடர்ந்து அப்போ சொன்னால் எவ்வளோ தான் சொன்னாலும் அவங்க உண்மையாகவே இருக்க மாட்டாங்க, அவங்க அவங்க இப்படி தான் இருப்பாங்க, பொய்யா தான் நடந்துப்பாங்க அப்படின்னா அப்போ அது வந்து பிரிஞ்சிட வேண்டியதான். அப்போ பிரிஞ்சிட்டாக்க அது ஒரு அச்சுறுத்தல். அப்போ உண்மையாக இல்லைன்னா அவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு ஒரு கணவனும் மனைவியும் நினைக்கணும். உண்மையாக இருக்கிற வரைக்கும் தான் நம்ம கூட சேர்ந்துருப்பாங்க அப்படின்னு அவங்க நினைக்கணும். அப்போ தான் அவங்க தொடர்ந்து உண்மையாகவே இருப்பாங்க.